வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் கே ஆர் நகர், அதில் வடக்கு பார்த்த பிளாட்டு, ஈசானிய தெருக்குத்து, நாலு சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில், கோவில்பட்டி சுபா நகர் பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, அதை தாண்டி சக்கரத்தாழ்வார் நகர், அதுக்கு ஆப்போசிட் சைடில் போனால் கே ஆர் நகர். அந்த கே ஆர் நகரில் ஈசானிய தெருக்குத்து, அதை வடக்கு பார்த்த பிளாட்டு, கிழக்கு சைடில் தெரு வந்து முட்டுது. டோட்டலாக நாலு சென்ட் இருக்குது.